தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். யா ரப், இன்று பலர் இசையை கேட்கிறார்கள். Music haram halal, haram halal, haram halal. எந்த வடிவத்தில் இருந்தாலும், இஸ்லாம் என்ற வடிவத்தில் இசை இருந்தாலும், இஸ்லாம் இல்லாத வடிவத்தில் இசை இருந்தாலும், இஸ்லாமிக் மியூசிக்காக இருந்தாலும், இஸ்லாம் அல்லாத மியூசிக்காக இருந்தாலும் Haram. மிகப்பெரிய உலமாக்களுடைய ஒன்று கூடலின் ஃபத்வா. என் கருத்து அல்ல, என் கருத்து அல்ல, என் கருத்தை சொல்வதற்கு தகுதியுடையவன் நான் அல்ல. உலமாக்களுடைய ஃபத்வா. இப்னு இப்னு பாஸ், உசைமின், ஷேக் அல்பானி ரஹிமஹுமுல்லாஹ், இந்த மூன்று பேருடைய ஃபத்வா குறிப்பாக Haram. இசையை காதிலே கேட்பவன் தொழுகையிலே நிற்கும் பொழுது குர்ஆனை கேட்பதில் இன்பம் காண மாட்டான். ஃபத்வா அல்ல, ஃபத்வா வேறு. இசையை கேட்பவன், ஹராமை கேட்பவன் குர்ஆனை கேட்பதில் இன்பம் கொள்ள மாட்டான். அசிங்கத்தை பார்ப்பவன் தொழுகையிலே முன்னால் நின்று அந்த ரப்பை பார்ப்பதில் கண் குளிர்ச்சி அடைய மாட்டான். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், என் கண்ணின் குளிர்ச்சி ஃபிஸ்ஸலாஹ். தொழுகை மானக்கேடான விஷயங்களை, அசிங்கமான விஷயங்களை விட்டு அவனை தடுக்கும். ஏன் தடுக்கவில்லை? இசையை கேட்கிறாய், எப்படி தடுக்கும்? அசிங்கத்தை பார்க்கிறாய், எப்படி தடுக்கும்? அலம் யஅலம் பிஅன்னல்லாஹ யரா, அல்லாஹ் உங்களை பார்க்கிறான் என்பதை அவர்கள் அறியவில்லையா? பார்க்கிறான் அசிங்கத்தை சர்வசாதாரணமாக. சினிமாக்கள், அசிங்கங்கள், ஆபாச படங்கள், ஆபாச செயல்கள், கேவலம். ரப்புடைய பார்வைக்கு முன்னால் அல்லாஹ் தடுத்த ஒரு அந்நிய பெண்ணோடு பேஸ்புக், இமெயில், ட்விட்டர் என்று, வாட்ஸ்அப் என்று சர்வசாதாரணமாக ரப்புடைய பயம் எதுவும் இல்லாமல் எப்படி தடுக்கும் இவனை தொழுகை? இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். அல்லாஹ் என்னை சீர்படுத்துவானாக.